Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு இயல் 7இல் இருக்கக்கூடிய புறநானூறு அதில் உள்ள சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். காய்நெல் என்னும் சொல்லின் பொருள் விளைந்த நெல் என்று பொருள். மா என்னும் சொல்லின் பொருள் ஒரு நில அளவு, அதாவது ஒரு ஏக்கரில் மூன்றில் ஒரு பங்கினை குறிக்கின்றது. மா என்ற சொல்லுக்கு விலங்கு, அழைத்தல், மேன்மை, வயல், அழகு, அறிவு, பெரிய மரம், வண்டு இப்படி சில மற்ற பொருள்களும் உண்டு. அடுத்தது செறு. செறு என்றால் வயல் என்று பொருள். தமித்து என்றால் தனித்து, அதாவது தனிமையாக என்று பொருள். புக்கு என்றால் புகுந்து, நுழைந்து என்று பொருள். யாத்து என்றால் சேர்த்து, ஒன்றாக இணைந்து என்று பொருள். நத்தும் என்றால் தழைக்கும். நத்தும் என்றால் தழைக்கும், வளரும், பெருகும், செழிக்கும் இப்படி சில மற்ற பொருள்களும் உண்டு. வரிசை என்னும் சொல்லின் பொருள் முறைமை, அதாவது சரிப்படுத்துதல் என்று பொருள். வரிசையை சரியாக முறைப்படுத்துதல், சரிப்படுத்துதல் என்று பொருள். கல் என்னும் சொல்லின் பொருள் ஒலிக்குறிப்பு. பரிவு என்னும் சொல்லின் பொருள் அன்பு. தப என்றால் கெட, அதாவது அன்பு கெட்ட, அன்பு குறைவு இப்படி சில பொருள்படும். அடுத்தது பிண்டம். பிண்டம் என்றால் வரி. பிண்டத்திற்கு உடல், உருண்டையான உணவு இப்படி சில மற்ற பொருள்களும் உண்டு. நச்சின். நச்சின் என்றால் விரும்பினான் என்று பொருள். இதுவே நச்சு என்பது விஷத்தன்மையை குறிக்கும். இங்கு நச்சின், நச்சின் என்றால் விரும்பினான் என்று பொருள். ஏதாவது ஒரு விஷயத்திலோ அல்லது ஒரு பொருளிலோ விருப்பப்படுவதை குறிக்கும். நன்றி. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.